இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
படுக்கை அறையில் இருந்த ராஜாமணி, நள்ளிரவில் வந்த மர்ம கும்பல், மூதாட்டி வீட்டில் நடந்தது என்ன? துப்பு துலக்கும் காவல்துறை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது தொப்பையன்குளம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மூதாட்டி ராஜாமணி. இவருக்கு எழுபத்தி இரண்டு வயதாகிறது. இவருக்கு இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ராஜாமணியின் மகன் உடல்நலக்குறைவால் உயிரிழந்து விட்டார். இரண்டு மகள்களுக்கும் திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் வாழ்ந்து வரும் நிலையில் மூதாட்டி ராஜாமணி தனக்கு சொந்தமான வீட்டில் தனிமையில் வாழ்ந்து வருகிறார். இதனிடையே நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ராஜாமணி தினந்தோறும் இரவு நேரத்தில் மாத்திரை சாப்பிடுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த பத்தாம் தேதி இரவு சாப்பிட்டுவிட்டு ராஜாமணி தன்னுடைய அறைக்கு சென்று தூங்கியுள்ளார். அதன் பிறகு அடுத்த நாள் காலை எழுந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்கம் உடைக்கப்பட்டு கதவுகள் திறக்கப்பட்டிருந்தது. இதனால் சந்தேகமடைந்த ராஜாமணி உடனடியாக வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த துணிகள் எல்லாம் கலைக்கப்பட்டிருந்தது. இதை கண்டு பதற்றமடைந்தவர் பீரோவில் இருந்த பொருட்களை சரிபார்த்துள்ளார். அப்போது அதிலிருந்து சுமார் ஐம்பது பவுன் மதிப்புள்ள தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த ராஜாமணி இதனை பார்த்து கத்தி கூச்சலிட்டுள்ளார். இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் ராஜாமணியின் வீட்டுக்குள் குவிந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து திருநாவலூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கைரேகை நிபுணர்கள் மோப்ப நாய்களை வரவழைத்து அங்குள்ள தடயங்களை சேகரித்தனர். வீட்டுக்குள் இருந்த மோப்பநாய் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து சிறிது தூரம் வரை ஓடி நின்றது. மேலும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை வைத்து ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயம் மூதாட்டி ராஜாமணி தனிமையில் வாழ்ந்து வரும் நிலையில் அதை அறிந்த நபர்கள் மட்டுமே இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்க கூடும் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நள்ளிரவு நேரத்தில் வீட்டுக்குள் புகுந்த நபர்கள் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடித்து சென்றிருக்கின்றனர். இந்த விவகாரத்தில் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக போலீசார் தீவிர விசாரணைகள் ஈடுபட்டு வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசல்களில் நிறுத்தப்பட்ட வாகனங்கள் என தொடர்ந்து திருட்டு சம்பவங்கள் இந்த பகுதியில் அரங்கேறி வருகிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இது குறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்தபோதும் கொள்ளையர்களின் அட்டூழியம் கொஞ்சமும் குறைந்தபாடில்லை. இதுபோன்ற குற்றச்சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க போலீசார் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.